பிரின்சிபல் சீமான் அவர்களே நீங்க தோப்பிங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் ஆனா இவ்வளவு பிரம்மாண்டமா தோப்பிங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல நான் தான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன் என்னோட சாபம் உங்களை ஜெயிக்கவே விடாது அப்படின்னுட்டு இன்னைக்கு எப்படி இருக்கு சீமான் அவர்களே நல்ல குழு குழுன்னு இருக்கா என்ன தமிழ்நாட்டுல என்னோட மக்கள் குள்ள வாழ விடாம கர்நாடகாவுக்கு ஓட்டினீங்களே அன்னைக்கு எனக்கு இப்படிதான் இருந்துச்சு ஈரோடு மக்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா மக்கள் தான் சீமானுக்கு சரியான செருப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அதை இன்னைக்கு அவங்க நடத்தி காட்டியிருக்காங்க பெரியாரே எனக்கு மண்ணு தான் அப்படின்னு சொன்ன வாய அட்ரஸே இல்லாமல் மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டாங்க இன்னைக்கு திமுகவுக்கு என்னோட வாழ்த்துக்கள் ஏன்னா திமுகவோட காலகட்டத்தில் சீமான் நல்ல செருப்படி வாங்கிட்டு இருக்கிறாரு அவர் வாங்கணும் ஏன்னா தோத்தாதான் சீமான் மனுஷனாவார் இல்லாட்டி தலை விரித்து போட்டு ஆடிட்டுருப்பாரு இன்னைக்கு சீமான் அவர்களே கர்வான்றது எப்படி இருக்கு பார்த்தீங்களா நான் இங்கே கதறிட்டு கதறிட்டுருக்கும் போது அவள் கத்திக்கிட்டே கிடக்கட்டும் அப்படின்னு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க மக்கள் என்ன பண்ணாங்க பாத்தீங்களா அவனும் கத்திக்கிட்டே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கண்டுக்காமல் போய் திமுக ஓட்டு போட்டு உங்களுக்கு நாமம் போட்டுட்டு போயிட்டாங்க இன்னும் நிறைய தோல்விகளை நீங்கள் சந்திப்பீங்க சீமான் அவர்களே ஏன்னா உங்களுக்கு தான் விஜயலக்ஷ்மியவே பிடிக்காது உங்களுக்கு வெற்றியும் கிடைக்காது லக்ஷ்மியும் கிடைக்காது ஓகேயா மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க ஏன்னா என்னோட வாழ்த்துக்களை சீமான் உறுதியாக பார்க்கணும்